சர்வலோகாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று எக்கால அழைப்பை குறித்து நாம் தியானிக்கலாம். மத்தேயு 24ஆம் அதிகாரம், மாற்கு 13வது அதிகாரம் மற்றும் லூக்கா 21வது அதிகாரத்தில் உள்ள ஒலிவ மலையில் உள்ள உபதேசம் பற்றிய தேவ வசனங்களை நாம் ஆராயும் போது இயேசு கிறிஸ்து தனிப்பட்ட முறையில் மத்திய ஆகாயத்தில் மீண்டும் திரும்பி வருவதை பற்றி பேசுகிறார். அவர் வருகைக்கு வழிவகுக்கும் வகையில் இயற்கையில் நடக்கும் சில அடையாளங்களை நாம் கவனிக்க வேண்டும் என்று அவர் நம்மை எச்சரிக்கிறார். பஞ்சங்கள், போர், பூகம்பங்கள், கொள்ளை நோய்கள் மற்றும் வானத்தில் ஏற்படும் பெரிய மாற்றங்களே அந்த அடையாளங்கள். இவற்றில் கடந்த நூற்றாண்டில் பூகம்பங்கள் ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்றன. சுமத்ரா, ஹைட்டி மற்றும் துருக்கியில் கடந்த ஆண்டு வந்த அந்த பூகம்பம் போன்றவை பூமியை தாக்கிய மிகவும் அழிவுகரமான பூகம்பங்களாகும். தொழில்நுட்பத்தின் அனைத்து முன்னேற்றங்களாலும் ஒரு நாடு எவ்வளவுதான் பேரிடர்களை சமாளிப்பதற்கு தயாராக இருந்தாலும் இறப்பு எண்ணிக்கையின் தாக்கத்தை நம்மால் குறைக்க முடியவில்லை. இப்போது இந்த பயங்கரமான அறிகுறிகள் யுகத்தின் முடிவை அறிவிக்கவில்லை. இவைகள் வெறுமனே வேதனைகளுக்கு ஆரம்பமே என்று மாற்கு 13வது அதிகாரம் 8வது வசனம் கூறுகிறது. இன்னும் சொல்ல போனால், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரசவ வலி வருவது தன் குழந்தை விரைவில் பிறக்கப் போகிறது என்பதை அவள் உணர்ந்து கொள்வதற்கு வெறும் அலாரம்தான். இதே போல் இந்த இயற்கை பேரழிவுகள் இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக விரைவில் உள்ளது என்பதை நமக்கு நினைப்பூட்டுகின்றன. மனித சரித்திரத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் எல்லா அக்கிரமங்களையும் நீக்குவதற்கும் அவர் மீண்டும் வரப்போகிறார். அவருக்காக நன்கு ஆயத்தமாகி காத்திருக்க வேண்டும். அறியாமையால் நாம் பிடிபட்டு விடக்கூடாது என்பதில் இயேசு மிகவும் அக்கறையாக இருக்கிறார். விழிப்புடன் இருப்பது மிகவும் கட்டாயமாகும். ஏனென்றால் பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல நம் வாழ்வில் தேவனுடைய திட்டத்தை கெடுக்கவும் அழிக்கவும் சிதைக்கவும் தேடிக்கொண்டிருக்கிறான். அவிசுவாசிகள் ஏற்கனவே தன்னுடையவர்களாக இருப்பதினால் அவர்களை பற்றி சாத்தான் கவலைப்படுவதில்லை. இயேசுவோடு தங்கள் நித்தியத்தை கழிக்க ஏங்கும் இந்த கிறிஸ்துவர்களை பற்றி மட்டுமே அவன் கவலைப்படுகிறான். ஆகவே தேவனின் அன்பான ஜனமே, இயேசுவின் வருகைக்காக நாம் அனைவரும் விழித்திருந்து காத்திருப்போமாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.